Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம முத்துவும் மீனாவும் சேர்ந்து சீதா விஷயத்த, காதல் விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்ப ரெண்டு பேரும் பேசுறத கேட்டுட்டு அண்ணாமலை நம்ம வந்து பாத்தீங்கன்னா எடுத்த எடுப்புலயே பொண்ணை கொடுத்துட முடியாது இல்லையா? முத்து சொல்ற மாதிரி அந்த பையன் தப்பானவனா இருந்தா அதுக்கப்புறம் சீதாவோட வாழ்க்கையே நரகமாயிடும். அதனால விசாரிச்சு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்றாப்ல. அது மட்டும் இல்ல, அதுக்குன்னு அந்த பையனை சும்மா விட்டுறக்கூடாது. அந்த பையனை பத்தி விசாரிக்கணும். ஒருவேளை நல்ல பையனா இருந்தா சீதாவை அவனுக்கே கல்யாணமும் பண்ணி வைக்கணும்னு அண்ணாமலை சொல்றாப்ல. இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு மாட்டுக்கு கிளம்பிடுறாரு. இங்க நம்ம ரவியை காமிக்கிறாங்க. ரவி ஹோட்டல் செய்யற ரவி வேலை செய்யற ஹோட்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி ஒரு ஆளை அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல்லாம் டிசைன் பண்ணி செஞ்சு கொடுக்குறவங்களாட்டுக்கு. ஸோ ரவியை கூப்பிட்டு உடனடியாக கிச்சன் எப்படி இருக்கணும்னு சொல்லு, இவங்க கிட்ட ஐடியா சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க டிசைன் பண்ணிடுவாங்க அப்படி இப்படின்லாம் ஸ்ருதி சொல்றாங்க. ஆனா ரவி இருந்துகிட்டு எனக்கெல்லாம் இதுல இன்ட்ரெஸ்டே இல்லை, நீங்க எப்படியோ பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல மூக்குல அடிச்ச மாதிரி. ஸோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவியோட ஹோட்டல் ஓனர் பொண்ணுக்கு தெரிஞ்சிடுது. ஸோ அவங்க வந்து அதான் ரவிக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல, அப்புறம் என்ன பண்றீங்க, ஏன் இப்படி வற்புறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதிக்கிட்டே கேட்குறாங்க. நான் ரவியை சம்மதிக்க வைப்பேன் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க நம்ம விஜயா வந்து பாத்தீங்கன்னா மனோஜுக்கு ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரோகிணி வராங்க. ரோகிணி வந்து இன்னைக்கு நம்ம கடையோட ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அள்ளி குமிக்கிறாங்க, அப்படியே கொடுக்குறாங்க. விஜயா பார்த்துட்டு ஏது இவ்வளவு பணம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அப்ப ரோகிணி வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். ஸோ அதனால பழைய பொருட்கள்லாம் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு நம்மளோட பொருளை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுல நமக்கு நஷ்டம் தானே அப்படின்னு விஜயா சொல்றப்ப, இல்ல இல்ல நம்ம பொருளை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பத்தாயிரம் அஞ்சாயிரம் அதிகமா வச்சுதான் வித்துருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க அண்ணாமலை அதை கேட்டுட்டு வந்து இப்படிலாம் பண்ணுனா நமக்கு கஸ்டமரே வரமாட்டாங்க, அந்த பொருளோட உண்மையான விலை என்னன்னு கஸ்டமருக்கு தெரியாதா, இப்பதான் ஆன்லைன்லயே வந்துருச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்க நம்ம முத்து கார் ஓட்டிக்கிட்டு போறாப்புல. அப்போ ஒரு அம்மா வந்து காரை நிப்பாட்டுது. என்ன அப்படின்னு பார்த்தா தன்னோட பொண்ணு மருந்து குடிச்சிடுச்சு, நீங்க தான் எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த பொண்ணை தன்னோட கார்ல தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம சீதா வேலை செய்யற ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து அட்மிட் பண்றாங்க. ஸோ அங்கதான் மீனாவும் இருக்காங்களாட்டுக்கு. சீதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க முத்து வராப்புல. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா அட்மிட் பண்ணிடுறாங்க ஐசியூல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அண்ணங்காரெல்லாம் வராப்லையாட்டுக்கு. அப்ப அவங்க அம்மா வந்து நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அவளோட காதலுக்கு சம்மதம் தெரிவிக்காதனாலதான் இப்படி அவ சூசைட் பண்ணிக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை முத்துவும் மீனாவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.